வணக்கம் நேர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது உங்களுடைய காதல் வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ரீடிங்காக வந்து பார்க்கலாம். இது வந்து மேஷம் டு மீனம் வரையிலான ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம், சரிங்களா? ஒரு ஒரு ராசிக்கும் இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, ஸோ அதிலிருந்து வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அண்ட் உங்களுடைய சொல்யூஷன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு டாரோ ரீடிங்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஜென்ரலான ஒரு ரீடிங் அண்ட் உங்களுடைய ராசிக்கான ஒரு ரீடிங்காக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் ரீடிங் வேணும், பர்சனலாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் ரிலேஷன் சம்மந்தமாக அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ஹீலிங் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான சர்வீஸை வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. ஓகே,
ஸோ துலாம், உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ஆர் லவ் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கிற ஸ்டேஷனில் உங்களுக்கான கைடன்ஸ் ஆர் ப்ரெடிக்ஷன்ஸ் என்னவா வருது அப்படின்றதையும் பார்க்கலாம். Okay, Thulam, please for this reading. Oh, caught a case, sexual infection, sexual disease, rash, etc. Okay. So ரெண்டு பேரும் sexually attracted to each other அப்படின்றத எனக்கு வந்து இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காட்டுது. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஈவன் தோ லவ்வை விட அது ரெண்டு பேருக்கும் அந்த விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி அந்த டைமில் நீங்கள் ரொம்ப உங்களோட லவ் ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கிட்ட மாதிரியும் இருக்கும். Okay, if you are 18+ கண்டிப்பாக உங்களுக்கு இதனுடைய மீனிங் புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓ ஓகே. ஸோ உங்கள் பார்ட்னர் உங்களை நினச்சி, கண்டிப்பாக உங்கள் பார்ட்னர் உங்களை நினச்சி அழுகுறாங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் லவ் பார்ட்னர் உங்களை நினச்சி, அதுவும் எஸ்பெஷலி டெய்லி நைட் டைமில், பெட் டைமில் உங்களை பற்றி அதிகமாக அழுதுட்ருக்காங்க. அண்ட் ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. ரொம்பவே ஹர்ட்டான ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. ரொம்பவே சோகமான ஒரு நபராகவும் காட்சி அளிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது.
Okay, let's see. Okay, moving. Maybe அது உங்களுடைய மூவிங்காக இருக்கலாம். அவங்க கிட்ட இருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணதாக இருக்கலாம். நீங்கள் வந்து அதை சொல்லியே மூவ் ஆன் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லாமல் உங்களுடைய அன்றாட தினசரி வேலைகள் மூலிமா நீங்கள் மூவ் ஆன் பண்ணதை அவங்க நோட்டீஸ் பண்ணியிருந்தாலும் சரி, ஸோ உங்களுடைய ஷிஃப்டிங் ப்ராசஸ், உங்களுடைய மூவிங் ப்ராசஸ் அவங்கள மிகவுமே காயப்படுத்தியிருக்கு. ரொம்பவே அந்த ஒரு அழுகையை வந்து அவங்களுக்கு கொடுக்குது. ஸோ அதை நினச்சி அவங்க டெய்லியுமே வந்து அழுதுட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு இங்கே வந்து காட்டுது. ஓகே, ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ரிலேஷன்ஷிப்லேருந்து மூவ் ஆன், அதாவது அந்த ரிலேஷன்ஷிப் கொடுத்த தாக்கத்துலேருந்து மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கீங்க. பட் உங்களுடைய பார்ட்னர் அங்கேயே ஸ்டக்கப் ஆகிட்டாங்க. நீங்கள் மூவ் ஆன் பண்ணதே அவங்களால தாங்கிக்க முடியல. ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் உங்கள் பார்ட்னர் வந்து இப்போ எதுவுமே யார்கிட்டயும் சரியாக பேச மாட்டாங்க, எதுவுமே சரியாக பண்ண மாட்டாங்க. அண்ட் எந்த ஒரு விஷயம் நீங்கள் இல்லாத இப்போ இருக்கிற சூழலில் எதுவுமே அவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்காது. ஓகே, ஸோ எல்லாமே வந்து ரொம்ப கேவலமாக, ரொம்ப போராக, எதுவுமே வந்து ஈவன் மோர் லைஃபே ரொம்ப கேவலமானதாக இருக்கும் அவங்களுக்கு, அப்படி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நிஜமாக இந்த ஃபீலிங்ஸ் அவங்க மனசுக்குள்ளே இருக்கும் அப்படின்ற மாதிரி காட்டுது. அப்படி நல்ல விதமாக யார்கிட்டயாவது நடந்துக்கிட்டாலும் அது வந்து கண்டிப்பாக அது அவங்க ப்ளே பண்ணுற ஒரு ட்ராமாவாக தான் இருக்கும். ஸோ நடிக்க தான் செய்வாங்க, ரைட்? ஓகே ஓகே ஸோ அதாவது அவங்க சம்டைம்ஸ் வலையை போட்டு மீன் பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட நினச்சிருப்பாங்க. ஏதாவது சில விஷயங்களை செஞ்சு உங்களை வந்து அவங்க கிராப் பண்ணிக்கலாம், அந்த வலையில் நீங்கள் மாட்ட மாட்டிங்களா, உங்களை வந்து அவங்க தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்துருப்பாங்க. பட் உங்களுக்குள்ளே இருக்கிற பாசிட்டிவிட்டி, உங்களுடைய லைட்னஸ் அவங்களுடைய டார்க் சைடை வந்து ரொம்பவே கிளாஷ் ஆக்கியிருக்கு. ஓகே, அந்த அவங்களோட டார்க் சைடை ரொம்ப இரிட்டேட் பண்ணியிருக்கு. ஸோ நீ என்ன எனக்கு நெகட்டிவான சைடில் இருந்து என்ன ஆக்குபை பண்ணலான்னு நினச்சாலோ, பட் என்னுடைய லைட் சைடு அதை வந்து ஸ்டாப் பண்ணிடும் அப்படின்ற விஷயத்த அவங்களுக்கு நிறைய டைம் காமிச்சிருக்கு. அது லேட்டஸ்ட்டாகவும் அது வந்து ரீசன்ட் டைம்லேயும் அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நடந்திருக்கிறதால ஸோ அவங்களால எந்த விஷயங்களையும் பண்ண முடியல. மேபி உங்களுக்கு வந்து some kind of unnecessary calls, unnecessary messages or online social பிளாட்ஃபார்மில் இருக்கீங்கன்னா அன்னெசரி கமெண்ட்ஸ், யூஸ்வலாக இல்லாமல் அன்யூஷுவலான கமெண்ட்ஸ், அன்யூஷுவலான மெசேஜஸ், இந்த விஷயங்கள்லாம் வருதுன்னா ஸோ அதனுடைய பங்கு அவங்களுக்கும் இருக்கும். அவங்களும் அந்த மாதிரி உங்களுடைய கவனத்தை அவங்க மேலே திசை திருப்புறதுக்காக முயற்சி செஞ்சிட்ருக்க மாதிரியும் இங்கே வந்து உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஓகே, because அவங்களால நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப் விஷயங்கள்லேருந்து மூவ் ஆன் ஆகிறத அவங்களால தாங்கிக்க முடியல.
ரைட்? நீங்கள் அவங்கள இக்னோர் பண்ணிக்கிறத தாங்கிக்க முடியல. ஸோ யூஸ்வலாக நீங்களோ இல்லை அவங்களோ அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். பட் இந்த ரீடிங்கில் எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக தெரியுது, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, நீங்கள் ஸ்ட்ராங்காக வந்து மூவ் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பட் அவங்களால அது வந்து முடியல. They couldn't even move on from you or அந்த விஷயங்களை பற்றி நினைக்காம கூட இருக்க முடியல. ஓகே, எதுவும் இதனோட தாக்கம் தான் அவங்கள வந்து எந்த வேலைகளையும் ப்ராப்பராக செய்ய விடாமல், யார்கிட்டையும் ப்ராப்பராக பேச விடாமல் அவங்கள வந்து பிடிச்சி ஹோல்ட் பண்ணுது. ஓகே, ஸோ நீங்கள் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு டீமன்ஸை இரிட்டேட் பண்ணிட்டீங்க, ரைட்? ஏதாவது பண்ணி உங்களை அடையலாம், ஏதாவது பண்ணி உங்களை வந்து கைவசம் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே உங்களை வச்சுக்கலாம் கூட, அதாவது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களை மோல்டு பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அது உங்களுடைய ஹஸ்பண்டாக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும். பட் இதெல்லாம் என்கிட்ட நடக்காது. ஓகே, ஒரு ட்ரூவான ஒரு லவ்வுக்கு மட்டும்தான் இங்கே வேல்யூ அப்படின்றத உங்களுடைய அந்த லைட் ஷைன் காட்டினது தான் இப்போ இவ்வளோ தூரம் ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதனுடைய தாக்கம் அவங்களுக்குள்ளே இன்னும் இருக்குது. மூவ் ஆன் பண்ண விடாமல், நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறதையும் தாங்கிக்க முடியாமல் இருக்குது. So let's see what happen. வேறு என்ன கைடன்ஸ் ஆர் ப்ரெடிக்ஷன் வருதுன்றதை நம்ம டாரோ கார்ட்ஸ் வச்சு பார்த்துக்கலாம். ஓகே, துலாம் ராசி, Four of Swords. Actually இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ரெக்கவரி ப்ராசஸை நோக்கி போயிட்டுருக்கு. இதில் நிறைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும், நிறைய காயங்கள் ஏற்பட்டிருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய விதமான ஒரு ட்ராமா, கான்ஃப்ளிக்ட்லாம் நடந்திருக்கும். ஸோ அது எல்லாமே கெட்டிங் ரெக்கவரி, ஓகே, ரெக்கவர் ஆயிட்டுருக்கு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் யாருடைய தலையீடும் குறுக்கீடும் இல்லாமல் சுதந்திரமாக செயல்படுறதுக்கான ஒரு ரெக்கவரி ப்ராசஸ் போயிட்டுருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஓகே, ஒரு ஒரு நியூ ஜேர்னியை இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ண போகுது. ஈவன் தோ அது ஒரு ரிஸ்கான ஜேர்னியாக கூட இருக்கலாம். அட் the same time இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற சீக்ரெட்ஸ் வந்து ரிவீல் ஆக போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் ரிவீல் கூட ஆகிருக்கலாம். ஆர் இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு நியூ ஜேர்னியை நோக்கி போக இருக்குது, அதனாலேயே, சரிங்களா? அது ஒரு நீங்களும் உங்கள் பார்ட்னரோ இதை சார்ந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் மேபி உங்கள் சைட்லேருந்து கூட ஒரு நல்ல அப்ரோச் வந்து ஹானஸ்டி இருந்திருக்கும். அவங்க சைடு வந்து எல்லாமே மறைமுகமாக இருந்திருக்கு, எல்லாமே ஹைட் அண்ட் சீக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இப்போ வந்து அது எல்லாமே ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்ல, அது எல்லாமே எக்ஸ்போஸ், அதை ரிவீல் பண்ணுற விதமாகவும் அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு நியூ ஜேர்னியாக, நியூ ஈவன் அது ஒரு கமிட்மெண்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ ஒரு நியூ ஸ்டார்ட் அப்பாக கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் வந்து உங்கள் பர்சன் எடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் இங்கே ஸ்டார்ட் ஆகிறது வந்து இங்கே காட்டுது. அதற்கான ரிஸ்க்கு கூட அவங்க எடுக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறது வந்து இங்கே காட்டுது. ஓகே, ஆக்சுவலி இந்த விஷயத்தை நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, உங்களுடைய இன்ட்யூஷன் கூட இந்த விஷயங்களை ஃபீல் பண்ணியிருக்கும், உங்களுடைய உள்ளுணர்வு. ஸோ இப்போது நம்மளுடைய பர்சன் நம்மளுக்காக ஏதோ ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்க போகிறாங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து அப்படியே திரை போட்டு மூடி வச்சுருந்த ஒரு மனசை இப்போ வந்து ஓப்பன் அப் பண்ணுவாங்க, இப்போ அதை ரிவீல் பண்ண போகிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பையே வந்து சீக்கிரட்டாக கூட மெயின்டைன் பண்ணியிருப்பீங்க, அதை ரிவீல் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ் ரிஸ்க் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்றத உங்களுடைய இன்ட்யூஷன் கூட உங்களுக்கு வந்து உணர்த்தி இருக்கும். ஸோ நீங்களே அதை வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஓகே, கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், மிகப்பெரிய அன்எக்ஸ்பெக்டடான ஒரு திருப்பு முனை நடக்க இருக்குது. அது சம்டைம்ஸ் வந்து ஒரு பிரளயமாகவும் வெடிக்கும். அதனால தான் அவங்களும் அது அந்த ரிஸ்க் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸ்க்கு தயாராகிறாங்க. ஓகே, because இப்போ இருக்கிற ஏன்னா இப்போது இருக்கிற இந்த ஒரு பெயின் அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ ஆக்சுவலி நீங்கள் ரெண்டு பேரும் பிரேக்கப்பில் இருந்தீங்கனாலும் சரி, நோ கான்டாக்டில் இருந்தாலும் சரி, இல்லை லெஸ் கான்டாக்டில் இருந்தாலும் சரி, இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து சீக்ரெட்டாக வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதனாலேயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, பட் உங்கள் பர்சன் இதெல்லாம் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அப்போ ரெக்கவர் ஆகிற விதமாக, இல்லை நீங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிற விதமாக எந்த விதமான ரிஸ்க்கை எடுக்கலாம் அப்படின்றத பற்றி அவங்க ப்ராசஸ் போகுது. அண்ட் இதில் ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், அன்எக்ஸ்பெக்டடான திருப்பு முனை இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் உங்கள் பார்ட்னரை காட்டிலும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சாலிடான ஒரு new beginning or reconciliation, new start அப்பை இந்த ரிலேஷன்ஷிப்பில் கொண்டு வர்றதுக்கும், அண்ட் இதை மற்றவங்களோட தலையீடுகள் குறுக்கீடுகள் இல்லாமல் இண்டிபெண்ட்டாக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து இந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்குமான ஒரு ப்ராசஸ் வந்து உங்கள் பார்ட்னர் சைட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இங்கே வந்து உங்களுக்கான ரீடிங்கில் காட்டுது. Because நீங்கள் இல்லாமல் அவங்க மிகப்பெரிய ஒரு இழப்பை இழந்ததாக ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் நிறையவே அழுதுட்டு நிறையவே வந்து யார்கிட்டையும் ரொம்ப பேசாமல் மிங்கிள் ஆகாமல் கூட ரொம்ப சேட்னஸ்லேயே வாழ்ந்துட்டுருக்க மாதிரியான ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதை தாண்டி அவங்களால எதையும் வந்து அப்ரோச் பண்ண முடியல. ஸோ அங்கேயே ஸ்டக்கப் ஆகி நின்றுட்டுருக்கிறது தான் இப்போது அதற்கான இப்போ இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான ஒரு ரீசனாக வந்து இருக்கிற மாதிரி இங்கே உங்களுக்கான ரீடிங்கில் காட்டுது. ஓகே, ஸோ துலாம் ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ஆர் லவ் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.